Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே சுத்தமாக வேலையே இல்லை. ஏன்னா மேடம் பசங்க எல்லாம் சவுதி போயிட்டாங்க. ஓனர் மட்டும்தான் இருந்தார். ஓனர் இருக்கிறதால அவர் கார் எடுத்துன்னு போயிடுவார். இல்லை எப்போயாவது வந்து பார்ட்டி இல்லை ஏதாவது சாப்பிட வந்தாங்கன்னா அப்போ மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சீசா ரெடி பண்ணுற வேலை இருக்கும். மற்றபடி அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். ஜாலியாக ரெஸ்ட் எடுத்தால் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்துடுவாங்க மேடம். ஓனர் வந்து ஈரான் போயிட்டார். இப்போ நான் எங்கே போகிறேன்னா டைலர் கடையில் துணி கொடுத்துட்டு வந்தேன். அதாவது என்னோடய துணி அது வாங்கின்னு வர போகிறேன். அப்படியே சில ஃப்ரூட்ஸும் வாங்கினு, எப்பயுமே நம்ம வாங்குகிற சில ஃப்ரூட்ஸும் வாங்கின்னு வரலாம் அப்படின்னு லூலு ஹைப்பர் போகிறேன். இங்கே போய் டைலர் கடையில் துணி வாங்கிக்கின்னு அப்படியே லூலூர் போய் சில ஃப்ரூட்ஸ் வாங்கின்னு வீட்டுக்கு வர வேண்டியது தான். அதுதான் இந்த வீடியோவாக வரும்.
குவைத்து ஃபுல்லும் டைலர் கடை இருந்தாலும் நம்மள மாரி டிரைவருங்க இல்லை வெளி வேலை செய்கிறவங்க துணி கட் பண்ணி தைக்க யாரும் முன் வர மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் முக்கியம் இந்த கொய்த்திங்களும் கொய்த்திங்களோட மனைவி, அதாவது லேடிஸுங்களோட துணி தைக்கும் தான் இங்கே அதிகம் பேர் இருக்காங்க. நம்மள மாரி ஆளுங்க துணி தைக்க எங்கேயாவது ஒரு சிலர் இந்த பாகிஸ்தானுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நான் இருக்கிற ஏரியாலேயே ஒரு நாலஞ்சு கடை இருக்குது. ஆனால் யாரும் தைக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் அவுட் அவுட் பக்கத்தில் ஒரு பாகிஸ்தான் ஆள் ஒருத்தர் தைக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு நேற்றே எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போயிட்டேன். ஒரு பேண்ட்டும் ஒரு ஷர்ட்டும். அதை கட் பண்ணி தைக்க ஒரு தினார் தான் வாங்கினாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியான காசு. கடை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறேன். அவுட் அவுட் பக்கத்துலேயே இந்த சைக்கிள்லாம் வச்சுருப்பாங்க. அது பக்கத்தில் ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே இதுமாரி பெட்ஷீட்டு இந்தமாரி பெட்டு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு கதவு. இந்த கதவுலேயே போனால் லெஃப்ட் சைடில் இருக்கும் அந்த கடை. அந்த கடையில் தான் வந்து நான் நேற்று கொடுத்துட்டு வந்தேன். இன்றைக்கி தைச்சி ரெடியாக வச்சுருப்பாங்க. இதை வாங்கிக்கின்னு அப்படியே லூலு போக வேண்டியது தான். லூலு ஹைப்பர் போனேன். பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு ஃபயர் மாரி ஒன்று ஆகுது. என்ன தீ பிடிச்சி எரியுதுன்னு தெரியல. எப்பயும் போல தாங்க, ஆஃபர்லாம் ஒன்றும் இல்லை, ரெகுலராக இருக்கிற அதே போல் தான். இந்த ரஸ்க்கு ரெண்டு பாக்கெட்டு எழுநூற்றி எழுபத்தஞ்சி ஃபில்ஸ் ரஸ்க்கு ஒர்த்து தான். அதுக்கப்புறம் ஒரு தினார் இந்த பிஸ்கட் பண்டலு. ஒரு இடத்துல பொருளெலாம் வச்சு அந்த இடத்துல கும்பலாக இருந்தாங்க. என்னென்னு போய் பார்த்தா இதெல்லாம் அந்த வண்டியில் இருக்கிற பொருள்லாம் கம்மி ரேட்டு அப்படின்ற மாரி எல்லாம் வந்து எடுத்துன்னு இருந்தாங்க. நான் அந்த பம்கின் சிப்ஸ் பார்த்தேன். ஆனால் வேணான்ட்டு விட்டுட்டேன். நம்ம எந்த பொருள் வாங்க வந்தோமோ அந்த பொருள் மட்டும் வாங்கிக்கலாம், தேவையில்லாத பொருள் வாங்க வேணான்ட்டு வெங்காயம் எண்பது ஃபில்ஸ், அதுக்கப்புறம் ஆப்பிள் ஒரு முந்நூறு ஃபில்ஸ் வந்துச்சு, பச்சை மிளகா ஒரு நூற்றி இருபது ஃபில்ஸ். இந்த ஃபில்ஸுன்னு தான் சொல்ல வாயில் வர மாட்டேங்குது. அப்புறம் எலுமிச்சை பழம் நூற்றி எண்பது ஃபில்ஸ், அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய் இது ஒரு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ஃபில்ஸ், அப்புறம் குக்கம்பர் வாங்கினேன், இது ஒரு எண்பத்தி அஞ்சு ஃபில்ஸ், அப்புறம் கேரட் வாங்கினேன், இது வந்து இரநூத்தி அஞ்சு ஃபில்ஸ். அப்புறம் இந்த டூல் சைட்லாம் இது வந்து ஒரு தினார், இது வந்து ரெண்டு தினார். அப்புறம் இந்த கரண்டி செட்டு ஒன்று பார்த்தேன், இது வந்து லூஸ் தினார். ஒரு நாலு கரண்டி கிட்ட வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒர்த்து தான். பார்த்தா பைத்தியம் மாரி பார்த்துனே தான் இருப்பேன்னு. தேவையான பொருளை மட்டும் வாங்கிக்கின்னு பில்லு போட்டுன்னு கிளம்பிட்டேன் நான்.
இந்த நாலு பழங்களையும் இந்த டெய்லர் கடையில் போய் இந்த துணி வாங்கின்னு வர்றதுக்குள்ளே என் டங்கு வராந்து போச்சு. ஏன்னா வெயில் அப்படி அடிக்குது. இங்கவே இப்படி வெயில் அடிக்குதுன்னா சவுதி இந்த தமாம் நஜ்ரான் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஐயோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்டா இப்போ சவுதி ஈசுக்கிறேன்னா, இதுமாரி வெயில் காலத்தில் சவுதியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அது மறக்க முடியாது இல்லை. கொஞ்சம் முலாம்பழமும் கொஞ்சம் தர்பூசணியும் இருக்குது, அது போட்டு ஒரு ஜூஸ் ஒன்று போட்டு குடிப்போம். முடியல, தலை மேலே அப்படியே ஒரு ஐநூறு கிலோ வெயிட் வச்ச மாதிரி இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. அப்பா தொண்டைக்குள்ளே போகும்போதே இது ஐஸு போகிற மாரி இருக்குது. எதுக்கு தான் இந்த வெயில் இப்படி வச்சுனுக்குதுன்னு தெரில. யார் கேட்டாங்க? இந்த ஒரு வாரம் வேலை இல்லாமல் இருந்ததே கொஞ்சம் சந்தோஷம். வேலை மட்டும் இருந்துச்சு, அடிக்கிற வெயிலுக்கே காஞ்சி கருவாடாக ஆகிட்டு இருப்பேன். ஒரு நேரத்துக்கு நின்னோட பேசி இருந்திருக்க முடியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் குடிப்போம். வேலை எதுவும் வரப்போகிறது கிடையாது. நைட்டு சந்திப்போம். ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே பத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏஞ்சா தலைவலி ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. என்னன்னு தெரியல. டேப்லெட் இல்லை அங்கே போகிறதுக்கு. ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நைட்டு சவுதியிலேருந்து கிளம்புறாங்க மேடம். விடிய விடிய வந்துடுவாங்க. ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் காரில் வந்தால் வந்துடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துட்டாங்கன்னா அப்புறம் வேலை கொஞ்சம் ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். வீடியோவும் ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக இல்லை, இருந்தாலும் எதனா ஒன்று ரெண்டு வீடியோ கொஞ்சம் நல்ல வீடியோ டக்குன்னு ஒரு நல்ல வீடியோ வந்துடும்ல, அதுபோல் தான் வீடியோ வந்துடும். வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, வேலை இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல, கடுப்பாக இருக்குது. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.